ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். நான் வந்துட்டு சேனல்ல வந்துட்டு சில விஷயங்கள் எல்லாம் பேசுறது கிடையாது. பட் என்கிட்ட நிறைய பேர் வந்து சொன்னது என்னன்னா,
பப்ளிசிட்டிக்காகவும் ரீல்ஸ் அண்ட் வியூஸ்க்காக மட்டுமே ஹெல்ப் பண்ற ஒரு சொசைட்டியா நம்ம மாற்றப்பட்டு வரமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள வர ஆரம்பிச்சு.
சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
தற்கொலைகளை பத்தி அவதூறு பரப்பணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை.
kpybala அவர்களை பத்தியும் அண்ணன் லாரன்ஸை பத்தியும் தேவையில்லாம நிறைய பேசியிருக்காரு.
சி இங்க பிரச்சனை அவங்க ஏன் உதவி பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான்.
அவங்க செய்யற உதவிகளை பத்தி பல பேருக்கு முன்னாடியே அவர் தான் பேசினாரு, அப்படி இப்படிலாம் சொல்லப்பட்டது.
இந்த செலிபிரிட்டிஸ் ஹெல்ப் பண்ற வீடியோஸ்க்கு பின்னாடி உண்மையாவே அப்படி என்னதான் இருக்குங்கிறத பத்தி பார்த்துருவோம்.
அதை ஏன் நீங்க வந்துட்டு ரிவ்யூ கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல பேர் சொன்னாங்க.
லாரன்ஸ் அப்புறம் kpybala மாதிரியான செலிபிரிட்டிஸ் ஹெல்ப் பண்ற வீடியோஸ் நிறைய வந்துட்டு இருந்துச்சு.
umapathy க்கு முன்னாடியே பாலாவை பத்தி தவறாக பேசிய நபர் அவங்க தான், அவங்கள பத்தி நீங்க ஏன் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் என்கிட்ட சொன்னதை நான் பார்த்தேன். ஆனா சில நாட்களுக்கு முன்னாடியும் ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்தேன், பட் ஷார்ட்ஸ் தான் பார்த்தேன். அதுல அவர் பேசினதை வச்சு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவர் என்ன பேசியிருக்காருங்கிற மாதிரி நான் கடந்து போயிட்டேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சது, சரி உள்ள போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது
ஐயா, இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கு மூளை இருக்குமா?
ஐயா இல்லை நல்லா சொல்லல, இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
அவர் பேசின கருத்துல எனக்கு சில முரண்பாடுகள் இருக்கு. அதை இன்னைக்கு நம்ம சேனல்ல தெரிவிச்சிடலாங்கிற ஒரு சின்ன ஒரு மனசுல தோணுனதை இன்னைக்கு பதிவிடுகிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை வந்து நீங்க பார்க்கணும். என் கருத்து அவர் கருத்து, அதை விட ரொம்ப முக்கியம் உங்கள் கருத்து, மக்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம என்னுடைய கமெண்ட்ஸ்ல பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பற்றிய உங்களுடைய எண்ணத்தை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது kpybala அவர்களை பற்றியும் லாரன்ஸ் பற்றியும் நீங்கள் பதிவிட்டதை நான் ஒரு இடத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்ல வரீங்கன்னா பப்ளிசிட்டி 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 அந்த விஷயத்தை தான் மையப்படுத்தி பேசுறீங்க.
ஆனா அவர் கூட ஒரு கேமரா டீம், அந்த நபர் வரும்போது ஒரு பிரம்மாண்டமான வரவேற்புன்னு ஒரு பப்ளிசிட்டியோட உதவி பண்றாருன்னு வச்சுக்கோங்க.
நீங்க சொல்றீங்க பப்ளிசிட்டிக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்றீங்க, ஏன் இப்படி ஒரு பிஹேவியர் நீங்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறீங்க இல்லையா? செய்யறவனுக்கு மட்டும்தான் செய்வன செய்வீங்களாப்பா? காய்ச்ச மரத்துல மட்டும் தான் காயடி படணுமாங்கிறது தான் என் கேள்வி. நீங்க நிறைய இடத்துல தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னா பல இடத்துல கெட்ட வார்த்தையை கூட பயன்படுத்துறீங்க.
என்னடா பண்ணி வச்சிட்டு இருக்கீங்க? இல்ல எனக்கு புரியல,
அந்த வார்த்தைகளெல்லாம் நான் உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
என்னடா போயிட்டு இருக்கீங்க?
அது என்னவோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்து நான் ஒரு ஜூஸ் பாக்கெட் வாங்குறேன் அப்படின்னா அது பிசினஸ்.
எனக்கு மனசு இல்லை அதை சொல்றதுக்கு.
அதே மாதிரி நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அதை வீடியோவை போடுறேங்கிறதும் பிசினஸ் தான்.
அந்த அளவிற்கு வன்மமாக வக்கரமாக அவர்கள் எதுவும் செய்து விடவில்லை. மக்களை வந்துட்டு இவங்க பகடக்காயாக பயன்படுத்துறாங்க.
அரசாங்க நிவாரண பொருட்கள்ல அரசியல் தலைவர்களோட போட்டோ இருந்தா விளம்பர அரசியல்னு சொல்றீங்கல்ல,
பல இடத்துல நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கத்தை கேள்வி கேட்கறீங்க, இவங்க வந்துட்டு உதவி செய்து வீடியோ எடுத்து போடுறாங்க, அதை கேள்வி கேட்கறது இல்லை.
அதே உதவி பண்ணி வீடியோ போடுற இவனுங்களை எந்த கேள்வியும் கேட்காம இருக்கிற மக்களின் மனநிலைமையை பார்த்தா
அப்படியெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க. ஓகே, நீங்க சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற அரசாங்கம் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கறது இல்லை, சரிங்களா? ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கம் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கறது இல்லை, மக்கள் பணத்துல இருந்து தான் அவங்க கொடுக்க வராங்க. மக்கள் கொடுக்குற வரி பணத்துல தான் மக்களுக்கு நலத்திட்டங்கள் வருது. மக்களுக்கு வரக்கூடிய நலத்திட்டங்கள்ல தான் அவங்க வந்துட்டு தான் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்காகவும் இதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஒத்துக்கிறீங்களா? ஓகே. பட் நடிகர்களோ இல்ல தொண்டு நிறுவனங்களோ முன்ன வந்து செய்யக்கூடிய அனைத்து உதவிகளோ அவங்களுடைய உழைப்புல வந்தது.
மக்களுக்கு தேவை ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன டெம்பரரி சொல்யூஷன் கிடையாது.
கவர்மெண்ட் அவங்களுக்கு டாக்ஸை குறைப்பாங்க, அதனாலதான் அவங்க உதவி செய்யறாங்க. சரி, ஓகே. எத்தனை பேர் அந்த மாதிரி உதவி செய்யறாங்க?
இந்த மாதிரி என்ஜிஓ ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுத்தா அவங்களுக்கு அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் அரசு வரி விலக்கு கொடுக்கும்.
இப்படி எல்லாம் பேசினா செய்யறவங்க கூட செய்யாம போயிடுவாங்க.
இது புரியாம நம்ம அணில்களும் ஆமைகளும் என் தலைவன் எவ்வளவு உதவி பண்ணியிருக்கான்னு தெரியுமான்னு சோசியல் மீடியால ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க.
அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏசி ரூம்ல ஜம்முன்னு ஜாலியா நீங்க இருக்கலாம் சார், உங்களுடைய பொருளாதாரம் அப்படி. ஆனா எங்களை மாதிரி ஏழப்பட்டவங்களை யோசிச்சு பாருங்க, வட சென்னைக்கு போய் பாருங்க, அடிப்படை உதவி கூட இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு குடும்பத்துக்கு தேடி போய் ஒருத்தர் லேப்டாப் கொடுக்குறாரு,
ராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணுக்கு பாலாவே போய் ஒரு லேப்டாப் கொடுத்துருக்காரு.
ஒரு டிராக்டர் கொடுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்குறது பெரிய விஷயங்க.
பாலா லேப்டாப் வாங்கி கொடுத்ததால தான் அந்த பொண்ணு வந்து இவ்வளவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மறுபடியும் அந்த பொண்ணோட திறமையும் அந்த பொண்ணோட உழைப்பையும் திருடி பாலாட்ட தான் கொடுப்பீங்க.
நாங்க உழைக்கிறது திங்கிறதுக்கு தூங்குறதுக்குமே சரியா இருக்கிற நேரத்துல எங்களுக்கு ஒருத்தன் உதவி செய்ய வரானா அவன் வீடியோ எடுத்து போட்டு அவனுக்கு ஒரு அதுல ஒரு நல்ல பேர் கிடைக்குதுன்னா கிடைச்சிட்டு போட்டுமே.
உன்னோட பப்ளிசிட்டிக்காக அந்த பொண்ணோட உழைப்பையெல்லாம் நீ திருடுவியா? இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீ வந்து எந்த விதத்துல நீ நல்லது பண்றேன்னு சொல்ற?
அரசு செய்யக்கூடிய ஒன்றை அவன் செய்யறான், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அதோட அவங்க தான் ஒரு பெட்டராக தெரியுறாங்க பார்க்குறதுக்கு.
இல்ல அவர் வீடியோ எடுத்து போடுறதுனால யாருக்கு இங்க அவமான குறைவு?
அதனால என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு கவர்மெண்ட் மேல இருக்கிற ட்ரஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் ஆகும்.
வாங்கக்கூடியவங்களே அமைதியா இருக்காங்க. உதவி பெற வேண்டும் என்பதற்காக பல பேர் பாலா கிட்ட, ராகவா லாரன்ஸ் கிட்ட தான் உதவி பெற வேண்டும் அப்படின்னு என் கமெண்ட்ல கூட வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அவங்களுடைய கான்டாக்ட்லாம் கிடையவே கிடையாது. உதவி செய்யுங்க பிரதர் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி எத்தனை பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். பல பேர் எனக்கு எப்படியாவது உதவி கிடைச்சிடாதா, ஐயோ அவங்க வீடியோ எடுத்து போறாங்க, உனக்கு என்னப்பா பிரச்சனை, அவங்களுக்கு உதவி கிடைக்காதான் அவங்க ஏங்குற ஏக்கம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது, உங்களுக்கு எங்க புரிய போகுது, சொன்னா புரிய போதா? எனக்கு ரொம்ப வேதனை என்ன அப்படின்னா,
இந்த பத்தாயிரம் கமெண்ட்ஸ்ல அந்த பொண்ணு பண்ணியிருக்க சாதனையை பாராட்டி ஒருத்தன் கூட கமெண்ட் போடல.
ஒரு பெண்ணு வந்துட்டு அத்லெட்ல வந்துட்டு நினைக்கிறேன் அவங்க வந்துட்டு பெஸ்டா வந்திருக்காங்கிற மாதிரி பாலாவும் ராகவா லாரன்ஸும் உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உதவுனதெல்லாம் வந்துட்டு அந்த வீடியோல பேசப்பட்டிருக்கு. அந்த வீடியோ பல மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அதுல நிறைய பேர் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த கமெண்ட்ல யாருமே எப்படி யாருமே வந்துட்டு இந்த பெண்ணை பாராட்டவே இல்லையா, இவங்க ரெண்டு பேரை தான் பாராட்டி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இவர் டென்ஷன்ல என்னென்னமோ வார்த்தைகள் எல்லாம் கேட்டதெல்லாம் நான் பார்த்தேன்.
அப்போ இத்தனை வருஷம் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட கேம்காக போட்ட எஃபர்ட் எங்கடா போச்சு?
இப்ப அந்த பெண்ணினுடைய சாதனை எல்லாம் அழிஞ்சு போச்சான். இவங்க செஞ்சதுதான் மக்களுக்கு தெரியுது. நீ யாருக்கும் தெரியாம செஞ்சா என்ன, நீங்க யாருக்கும் தெரியாம என்ன செஞ்சிருக்கீங்கிறத சொல்ல முடியுமா? உங்களை மாதிரி umapathy யை மாதிரி எத்தனையோ பேர் வரீங்க போறீங்க. நீங்க மக்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்க? மக்கள் உங்களால் பெற்ற வெகுமதி என்ன? மக்களுக்கு நீங்கள் செய்த சேவை என்ன? இதையெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
உங்களால எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டா முடியாது.
உதவி செய்ய வந்தவன் வீடியோ எடுத்து போடுறான், அதனால அவன் ட்ரெண்ட் ஆகுறான், ஃபேமஸ் ஆகுறான். கோவிலுக்கு வந்து பிச்சை போட்டுட்டு யாருக்குமே தெரியாம போறவன் வந்துட்டு புனிதமான ஆளா, அவர் ஏ கேடரா, ஆனா வீடியோ எடுத்து போடுறவர் பி கேடர், அவர் வந்துட்டு மோசமா. இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா, அக்கிரமம் தெரியுமாங்கிற மாதிரி அடிச்சு விடுறீங்க. ஐயா சாமி குருநாதா, உனக்கு ஒரு விஷயம் புரியல தம்பி. அவன் உதவி செய்ய முன்ன வந்திருக்கான் பாத்தீங்களா, அவன் அந்த கோவில்ல இருக்கிற சாமியை விட மேல. சாமி கூட மறைமுகமா தான் கொடுக்கும், கூரையை பிச்சுட்டு கொடுக்காது. ஆனா இவன் வீட்டு கதவை தட்டி கொடுக்குறான் சார், ஒரு படி மேல. அதை முதல்ல யோசிங்க. பல இடத்துல இவர் சீஃப் மினிஸ்டரா வரணும், இந்த வீடியோவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க, துணை முதல்வர் கண்ணுல படணும், அப்படி இப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. சோ இதை வச்சு இவங்க பப்ளிசிட்டி ஆக பாக்குறாங்க. முடிஞ்ச அரசியலுக்கு வாங்க, எங்கெங்கயோ நீங்க போறீங்க.
சின்ன சின்ன உதவி பண்ணிட்டு வீடியோ எடுத்து போடுற செலிபிரிட்டி உங்களுக்கு உண்மையாலுமே இந்த சமூகத்து மேல அக்கறை இருந்தா
அவர் அரசியலுக்கு வரணும்னு உங்கள்கிட்ட சொன்னாரா?
ஆயிரம் ரூபாய்க்கு உதவி பண்ணிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு வீடியோ எடுத்து போடுற எச்ச பொழப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வாங்க.
மக்களுக்கு சேவை செய்ய வராரு, அது ஒரு தவறா? அது ஒரு பிழையா?
எப்படிங்க இதை வந்துட்டு நீங்க பாக்குறீங்க? இதை எப்படி பாக்குறீங்க? எனக்கு இது ஒரு விஷயம் புரியல.
இவங்க அந்த பொண்ணுக்காக ஹெல்ப் பண்ணாங்களா, இல்ல இவங்களோட பப்ளிசிட்டியை டெவலப் பண்றதுக்காக அந்த பொண்ணு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சா?
மக்களுக்காக நலன் செய்ய வருபவரை இந்த அளவுக்கு செருப்படி அடிச்சீங்கன்னா நாளைக்கு ஒருத்தனும் வரமாட்டான்.
அந்த பொண்ணை இவனுங்க யூஸ் பண்ணி பப்ளிசிட்டி டெவலப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
நீங்க நல்லது செய்யற நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, லாரன்ஸோட புது படம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் தான் இந்த மாதிரி உதவி பண்றாங்கிற பேர் வரியில
சில இடங்கள்ல நீங்க கேட்கிற கேள்விகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லது செய்யறவங்கள கூட ஐயோ எப்பா நம்ம செஞ்சோன்னா நாளைக்கு ஏதாவது கேள்வி கேட்பானுங்க, எங்கேருந்து காசு வந்ததுன்னு கேட்பானுங்க, அப்புறம் ஏன் வந்துட்டு இதை இப்போ வீடியோ பிடிச்சா போட்டோ பிடிச்சா அப்படி இப்படின்னு கேட்பானுங்க, நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு போயிடணும் போல தான் இருக்கும்.
ருத்ரனுக்காக நூறு குழந்தைகளை வந்து மாஸ்டர் வந்து படிக்க வைக்கிறதா வந்து வாக்கு கொடுத்து குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க.
ஏன்னா நல்லது செய்யறதுக்கு யாருமே இங்க வர முடியாது.
எங்கெல்லாம் கஷ்டப்படுற விவசாயிகள் இருக்காங்களோ கிராம கிராமமாக நானே தேடி போய் இந்த கையால் உதவி செய்ய.
இப்போ ஒருத்தர் பைக்ல போவார், ஒரு பகுதியில் வந்துட்டு ஒரு மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கொடுப்பாங்க. லைக் வந்துட்டு யாசிக்கிறவங்க கூட என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், என் பிள்ளைக்கு புக் வாங்கணும், நோட்டு வாங்கணும், நீங்க பார்த்துருக்கலாம் அந்த மாதிரி வீடியோலாம். ஸோ வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் பத்தி யாருமே வந்துட்டு தவறா பேசுறது இல்லை. ஒருத்தர் அது மூலம் வந்துட்டு மக்கள் மத்தியில நல்ல பேர் பெற்று வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க தான் கண்ணில் உறுத்துறாங்கல்ல. இது எப்படிங்க நான் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறது? வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. மக்கள் வந்துட்டு என்ன வீடியோ எடுக்கிறீங்க நீங்க, எனக்கு இது வேண்டாம், எனக்கு போட்டோ எடுக்கிற மாதிரியான உதவிகள்லாம் செஞ்சா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, அது நல்ல விஷயம், சரிங்களா? ஆனா அவங்களுடைய ஏழ்மை வறுமை அப்படி வாங்கணும்னு தோணுது,
நாலு ஆங்கிள் ஷூட் பண்றோம், ரெண்டு ட்ரோன் பைலட் ஆர்கனைஸ் பண்றோம், மூணு வீடியோ எடிட்டர்ஸ் வைக்கிறோம்,
அது மூலம் பிரபலம் அடையணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பண்ணிட்டு போட்டுமே.
இது எல்லாத்தையும் ஒரு ஃபுட்டேஜா கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவா போடுறோம், அவனுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு பேர் பப்ளிசிட்டியால ஹெல்ப் பண்றோம்.
பழைய வீடியோல சொன்னதுதான், தண்ணி அடிக்கிறான், சிகரெட் அடிக்கிறான், கேங்கா உட்காந்து என்னமோ அது பெரிய சர்வதேச சாதனைங்கிற மாதிரி உட்காந்து சாராயம் குடிக்கிறதெல்லாம் வீடியோ போடுறாங்க இல்லையா? அவங்களையெல்லாம் நம்ம ஏதாவது பேசுறோமா? கிடையாது. ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டு என்னென்னலாமோ பேசி என்னென்னலாமோ பண்ணி வீடியோ போடுது, அதெல்லாம் நம்ம பேசுறது இல்லை. ஆனா யாரோ ஒருத்தங்க உதவி செய்யற மாதிரி வீடியோ எடுத்து போடுறாங்க, ஹெல்ப் பண்ற மாதிரி போட்டோ எடுத்து போடுறாங்க, இது சரியான்னு கேட்கறீங்க. எப்படி நான் இதை எடுத்துக்கிறது?
ஒரு விஷயத்தை கொடுத்து இன்னொன்னு எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு பேர் பிசினஸ். லிட்டரலா kpybala-வும் ஆக்டர் லாரன்ஸும் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மூலம் நாலு பேர் அவங்கள பார்த்து பிரபலம் அடைகிறாங்கன்னா அடைஞ்சிட்டு போட்டுமே, எது மூலமாவது ஒரு உதவி வந்து கிடைக்கட்டுமே. ஆ ஒரு பொண்ணு வந்துட்டு எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டணும், உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது ஸ்கூலுக்கே போய் உதவி செய்யறாப்ல. ஏன் இதே மாதிரி தான் வந்துட்டு அண்ணா கோபிநாத் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பேருக்கு மேபி அத்லெட் நினைக்கிறேன், அந்த பசங்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டல அப்படின்னு சொல்லும்போது காலேஜ்ல இருந்து ஒரு பிடி மாஸ்டர் கூப்பிடுறாருன்னு சொல்லி டேரக்டா போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்திருக்காரு. மேபி அந்த காலேஜ் கூட ஆவடி சரௌண்டிங்ஸ்ல இருக்கான்னு என்ன தெரியல. இதையும் ஒரு யூடியூப் சேனல்ல தான் ஒரு அவார்ட் ஷோல தான் கோபிநாத் அண்ணனை முன்னிறுத்தி இந்த மாதிரி பேசப்படுது. ஃபீஸ் கட்டின பசங்களும் நிக்கிறாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்ட பிடி மாஸ்டரும் நிக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது? ஐயோ அந்த பிள்ளைங்களை மேலே ஏற்றி அவமானப்படுத்துறாங்களே, அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு தோணுதா? ஐயா, இதை நம்ம டிசைட் பண்ணக்கூடாது, இது அவங்களுடைய விருப்பம். நீங்க எதற்கு அதில் போய் மூக்க நுழைக்கிறீங்க? இதுதான் என் கேள்வி. அது மூலமாவது அவங்களுக்கு ஒரு உதவி வந்து கிடைக்குது இல்லையா? அதை தான் நீங்க பார்க்கணுமே தவிர, ஐயோ வீடியோ எடுத்து போட்டு அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க, ஆயிட்டு போட்டுமாப்பா, ஆயிட்டு போட்டுமே, ஊர் ஊரா சுத்தி அதை வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகுறாங்க, அதனால யாருக்காவது பலன் இருக்கா? இல்ல. பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அவங்க கிட்ட போய் நீங்க கேட்கணும் இல்லையா?
ஹெல்ப்ங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து பப்ளிசிட்டிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அதுக்கு இந்த பிஹைண்ட் வுட்ஸ் மாதிரியான கார்ப்பரேட் சேனல்ஸ் எல்லாம் கூட அவங்க கூட இருக்கு.
ஹம்பிள் ரிக்வெஸ்ட், நான் உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி உதவி செய்யறவங்க எல்லாம் எட்டி மிதிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கு பிறகு யாருமே வரமாட்டாங்க சார். முன்னாடி ராகவானந்தம் கொடுத்த எத்தனையோ டிராக்டர்ஸ் பத்தி தெரியுமா?
லாரன்ஸ் அப்படி என்னவெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்காக நாங்க இன்டர்நெட்ல அவருக்கு கீழே ஏதாவது வெப்சைட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம்.
நீங்க சொல்றீங்க அவருடைய ட்ரஸ்ட் வந்துட்டு இப்போ அவைலபிளா இல்ல அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. உங்களுக்கு கருணாநிதி தெரியுமா? முன்னாள் சீஃப் மினிஸ்டர். அவர் முன்னாடி ஒரு ஸ்டேஜ்ல சில குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை பண்ணணும், உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது அவர் மூலம் எத்தனை எத்தனை குழந்தைகள் இதய அறுவை சிகிச்சை இலவசமாக பண்ணிக்கிட்டாங்கிறது தெரியுமா? கருணாநிதிக்கு தெரியாதா Lawrance வந்துட்டு போலி ஃபேக் அப்படின்னு? உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேஜில் உட்காரும் போது கூட உங்க தாத்தா கிட்ட சொன்னோம், உங்க தாத்தா ஹெல்ப் பண்ணாரு, பல குழந்தைகளுக்கு நாங்க ஆபரேஷன் பண்ணோம், இப்ப நீங்க வந்திருக்கீங்க உங்ககிட்ட கேட்கறேன் அப்படின்னு போறவங்க கிட்ட எல்லாம் பிச்சை எடுக்கிறான் சார். அந்த மனுஷன் பிச்சை எடுக்கிறான், வந்தவ வாழல. நான் கூட படிக்கிற நேரத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் கிட்ட உதவி கேட்ட போது அவருடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு அவருக்கு சூழ்நிலை இல்லை. நாலு பேர்கிட்ட என்ன கூட்டிட்டு போனார். சார் இந்த மாதிரி இவன் படிக்கணும், கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படியா அப்படி மேல கீழே பார்த்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த புடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காசு கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அப்போ கூட வீடியோ எடுத்தாங்க, போட்டோ எடுத்தாங்க. Because அவங்களுடைய பர்பஸ்க்கு அது. அதை அவங்க போட்டு பிரபலம் அடைறாங்க, என்னவோ பண்றாங்க. நான் ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு ஒரு காசு கிடைச்சதா இல்லையா? அவ்வளவுதான். இது என்ன பெரிய கொலகுத்தமா? ஏன் நெஞ்ச கிழிச்சு என் இதயத்தை எடுத்துட்டாங்களா? இல்ல ரெண்டு கிட்னி எதுக்கு உனக்கு ஒரு கிட்னி, உனக்கு நான் ஃபீஸ் கட்டுற ஒரு கிட்னி கொடுன்னு என்ற புடிங்கி எடுத்துட்டாங்க. இல்ல இல்ல, இதனால எனக்கு என்ன அவமானம் வந்துருச்சு? இன்னைக்கு நான் படிச்சு வெளிநாட்டுல நல்ல வேலையில இருக்கேனே. ஆக மொத்தத்துல நீங்க இப்படியே பேசிட்டு போனீங்கன்னா நல்லவங்க எவனும் வரமாட்டான் சார். எனக்கு தெரியும் சில பேர், சார் உங்களுக்கு தெரியுமா விருது கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுல சம்பாதிக்கிறவன் இருக்கா சார். ஆமா உனக்கு இந்த விருது கொடுக்குறேன் அந்த விருது கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு ஐநூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் விருதுகளுக்கு அமௌண்ட் இருக்கு. அதை கொடுத்து நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. பிரபலமடைந்த பலரை கூட்டு உட்கார வச்சு ஒரு பிரபலமடைந்த ஒரு நிறுவனத்தினுடைய பேரை சொல்லி சர்டிபிகேட்ல நிறைய பேர் பார்கோட் எல்லாம் போட்டு அடிச்சு இந்த அப்படி விருது குடு காசு அப்படி சம்பாதிக்கிறான். அந்த மாதிரி ஒன்றும் பாலா சம்பாதிக்கலையே. அப்படி சம்பாதிச்சாலும் கூட தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு விருது வாங்கணும்னு ஆசை இருக்கு, போறாங்க, காசு கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. இது அவங்க ரெண்டு பேருக்குமானது. நமக்கு என்ன அங்க வேலை தான் நான் கேட்பேனே தவிர கொடுக்குறது தப்புன்னு நான் ஒரு காலத்திலும் சொல்ல மாட்டேன். அரசு ஏன் வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, எங்க காசு தானே, அவங்க முகத்தை எதுக்கு அதுல ஒட்டி கொடுக்குறாங்க, நலத்திட்டங்களை எதுக்கு அவங்களுடைய பேரை வந்துட்டு அதுல போட்டு கொடுக்குறாங்க, இது தப்புன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆட்சி செய்யற நான் என்னுடைய ஆட்சியின் கீழ் இந்த நலத்திட்டங்கள் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு ஸ்டிக்கர் வந்துட்டு ஒரு அத்தாட்சி. அப்படித்தானே? ஏன் வந்துட்டு நிறைய இடத்துல இந்த கல்வெட்டுகள்ல எழுதி வைக்கிறாங்க, இன்னார் வந்துட்டு இவ்வளவு கோடி ரூபாய் செலவழித்து இன்னார் திறந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல இடத்துல இந்த கருப்பு கல்வெட்டை பார்க்கலாம் இல்லையா? எதற்காக, யாருக்காக? இதெல்லாம் ஒரு அத்தாட்சிங்க. அதனால ஒரு தவறும் கிடையாது. மக்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஏன் நீங்க இப்படி கொடுக்குறீங்க, கொடுக்குறாங்களா அதை பாருங்கப்பா. சரி, நீங்க அரசாங்கத்துல இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கும் போது நான் வந்துட்டு எதையும் பேச விரும்பலை, இது அவங்களுடைய காசுல நம்மளுடைய காசு, ஏன் ஸ்டிக்கர் ஒட்டி தராங்க அப்படின்னு கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா தன்னுடைய காசுல தன்னுடைய சம்பளத்துல தனக்கு வரக்கூடிய காசை அதை ஒதுக்கி மக்களுக்கு உதவி செய்ய வரானா
இது வரைக்கும் நான் சம்பாதிக்கிற காசு தான் எல்லாமே. ஒரு ரூபா கூட வெளில வாங்கினதே கிடையாது. மொத்தம் காசு வாங்கி பண்ணுறதுக்கு நான் எதுக்கு?
அவனுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்க முதல் கத்துக்கங்க. அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு விரட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா வருங்காலத்துல எவனும் வந்து நிக்க மாட்டான். எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க.
பப்ளிசிட்டிக்காக பண்ணணும்னா நான் என்ன பண்ண தெரியுமா? ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருபதாயிரம் கொடுத்து எழுதலாம்.
நான் மறுபடியும் சொல்றேன், Ragava Lawrence செய்த உதவியை மறந்தோம் என்றால் நம்மளாம் மனுஷங்களே கிடையாது. அன்னை தெரசாவை நான் பார்த்ததில்லை ஐயா. நான் அண்ணன் தெரசாவாக Raghava Lawrence செய்யும் kpybala-வை தான் நான் பார்க்கிறேன். அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். தயவு செஞ்சு பிறரின் மீது வெறுப்பை திணித்து வீடியோ போட்டு அஞ்சு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க சார் அந்த வீடியோவை. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அப்போ இப்ப நான் கேட்கிறேன், உதவி செஞ்சிருக்கான், அதை வீடியோ போடுறான், அதனால பலன் பெற்றவர்களுடைய சாதனையை பேசாம நீங்க வந்துட்டு உதவி செஞ்சதையே கமெண்ட்ல பேசுறீங்க அப்படின்னு சொல்றீங்களே, அவன் இவ்வளவு உதவி செஞ்சிருக்கான், உங்களுக்கு ஏதோ தவறா தோணி இருக்கு வீடியோ போட்டிருக்கீங்க. உங்க கமெண்ட்ஸ்ல ஒருத்தருக்கு கூடவா ஈவு இறக்கம் இல்லாம போச்சு? நான் கேட்கிறேன், ஒருத்தருக்கு கூடவா நெஞ்சில ஈரம் இல்லாம போச்சு? எல்லாரும் நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்களே, நான் கேட்கலாம்ல? நான் கேட்கலாம் இல்லையா?
ஒருத்தன் பாசிட்டிவா கமெண்ட் போட்டானா அதை பார்த்துட்டு கீழே பாசிட்டிவா எழுதுவோம். நெகட்டிவா ஒருத்தன் கமெண்ட் பண்றானா அதை பார்த்துட்டு நெகட்டிவா வந்து நம்ம கமெண்ட் பண்ணுவோம். அது நம்ம மக்களினுடைய இயல்பு, சரிங்களா? இதற்கும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கேம்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாத கருத்து. கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, பாவம் பண்ணக்கூடாது. முடிந்தால் உதவி செய்யுங்க, அல்லது உதவி செய்யற இந்த மாதிரியான ஆட்களை சப்போர்ட் பண்ணுங்க. தேவையில்லாததெல்லாம் பேசி அவர்களுடைய மனதை புண்படுத்தாதீங்க. நமக்கும் வாழ்க்கை இருக்கு, அதையெல்லாம் யோசிச்சு செயல்படுங்கிறத சொல்லி இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.